விற்பனை செஞ்சிருக்கிறீங்க. தற்பொழுது அதனை மறுக்கிரயம் செய்வதற்காக பதிவுத்துறை அணுகும் பொழுது அவர்கள் வந்து அது அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அந்த அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவுக்கு சொல்லியிருக்கிற காரணங்கள் ஏற்புடையதாக அல்ல. நம்முடைய நிலம் நம்முடைய உரிமை. அந்த நிலத்தை வந்து நம்ம சாலை மேல இருக்கிறதுனால பிரித்து விற்பனை செய்திருக்கிறோம். அதனை மறுக்கிரயம் செய்வதற்கு பல சிக்கல்கள் இன்னல்கள் ஏற்படுகிறது. அதனை களைவதற்கு அரசு ஒரு போர்க்கால அடிப்படையில சட்டத்துக்கு உட்பட்டு, ஏன்னு சொன்னா இது வந்து ஜனநாயகத்துல நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு உரிமை, அதை மறுக்கக்கூடாது. அதை கவனத்தில் கொண்டு பதிவு செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். நகர் ஊரமைப்பு இயக்குநர்களுடைய அந்த இணையதளத்துல தற்பொழுது வந்து நிறைய ப்ராப்ளம் ஏற்படுது, அடிக்கடி ஸ்டக் ஆகுது. அதை ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும், சாஃப்ட்வேரை வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். ஏன்னு சொன்னா தற்பொழுது கடந்த 22ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2500 சதுரடி நிலத்துல 3500 சதுரடி வரைக்கும் கிரவுண்ட் பிளஸ் 1 ஃப்ளோர் 2 யூனிட் 2 கிச்சன் கட்டுவதற்கு எளிய முறையில இன்ஸ்டன்ட் அப்ரூவல் உடனடியாக கிடைக்கக்கூடிய வகையில வந்து வழிவகை செஞ்சு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான சாஃப்ட்வேரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கு. கடந்த வாரம் வரைக்கும் 6000 பேர் அதுல திட்ட அனுமதி பெற்றிருக்கிறாங்கிற ஒரு வரலாற்று சாதனையை வந்து படைச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சாஃப்ட்வேர்ல அவங்க சிங்கிள் ஹவுஸ் கட்டுறதா இருந்தாலும் 2 வீடு 2 யூனிட் கட்டுறதா இருந்தாலும் அந்த சாஃப்ட்வேரை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மேனுவலாக பண்ணிட்டு இருந்தோம். சிங்கிள் விண்டோவில் வாங்கி பண்ணிட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் அதில் கிட்டத்தட்ட 77% பேர் ஒரு ஆண்டுக்கு ஒரு 10,000 அப்ளிகேஷன் வருதுன்னு சொன்னால் அதில் 7700 அப்ளிகேஷன் இப்படிப்பட்ட அந்த 2500 சதுரடி இடத்துல 2 வீடு கட்டக்கூடியவர்களுடைய பயன் தான் அது அதிகப்படியாக இருந்திருக்குது. ஸோ அதுவும் இப்போ வந்து அதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் இந்த சிங்கிள் விண்டோ சாஃப்ட்வேர் வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும், மென்பொருளை வலிமைப்படுத்தி அதற்கான ஆகச்சிறந்த நவீனமயமாக்கி அந்த கட்டமைப்பை வந்து நீங்கள் ஏற்படுத்தணும். அது அடிக்கடி பிளாக் ஆகிடுது, ஸ்டக் ஆகிடுது, ஸோ அது பயன் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சரியாக அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை சரி செய்ய வேண்டும். அதே போன்று தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் கட்டிட திட்ட அனுமதியாக இருக்கட்டும், மனைப்பிரிவு அனுமதியாக இருக்கட்டும், டிடிசிபி கொள்கை அளவிலான ஒப்புதல் கொடுக்கிறது, இறுதி ஒப்புதலை சம்பந்தப்பட்ட லோக்கல் பாடி கொடுக்கிறது. இவை அனைத்தையும் கொடுத்த பிறகும் நீங்க ஜஸ்ட் ஒரு ரிஜிஸ்டரிங் பாடி தான் எடுத்துன்னு போய் திட்டத்தை கொடுத்தா அவங்களுக்கான கட்டணத்தை வசூலிச்சுக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடணும். That's all. Form A B declaration நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அந்த அடிப்படையில். ஆனா அங்கு மாத கணக்குல இந்த ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் ஒரு திட்டத்தை பதிவுக்கு நம்ம விண்ணப்பித்த பிறகு மாத கணக்கில் காத்து கிடக்க வேண்டிய நிலைமை தற்பொழுது இருக்கிறது. இதனை வந்து விரைவில் வீட்டுமனை பிரிவாக இருந்தால் உச்சபட்சமாக ஒரு வார காலத்துக்குள்ளும், கட்டிட திட்ட அனுமதியாக இருந்தால் உச்சபட்சமாக 2 வார காலத்துக்குள்ளும் அதை வந்து ஏன்னா அவங்க ஒன்றும் பண்ண போறதில்லை. அவங்க டெக்னிக்கல் அத்தாரிட்டி இல்லை, லீகல் அத்தாரிட்டி இல்லை, எல்லாமே டிடிசிபி அண்ட் லோக்கல் பாடி இருக்குது. இவர்கள் அனைத்தையும் செய்து முடித்த பிறகு அவர்கள் வந்து இப்படி காலம் தாழ்த்துவது அது ஏற்புடையதாக இல்லை. அதனை கவனத்தில் கொண்டு விரைவில் அனுமதி வழங்கிட வேண்டும். நம்முடைய கூட்டமைப்பினுடைய மாநில துணை செயலாளர், சக்கரா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திரு மாறன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போன்று பத்திர பதிவுத்துறை, ஏன்னா நம்முடைய கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஆதாரமாக விளங்குவது பதிவுத்துறை. அதே போன்று அங்கீகாரத்துறை லைக் சிஎம்டிஏ, டிடிசிபி, அப்புறம் முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து, யூனியன் எல்லாம் வந்துடும். அங்கீகாரத்துறை, தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. மனிதனுடைய அடிப்படை வாழ்வியல்ல உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய வீடுகளையும் நிலங்களையும் மனைகளையும் எதிர்கால முதலீட்டுக்காக வாங்குவதில்லை. அவ்வப்போது மக்களுடைய சூழலுக்கு ஏற்ப அந்த பதிவுத்துறையில வந்து நேரடியாக அவர்கள் சென்று பயனடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ அதனுடைய அந்த சாஃப்ட்வேர் இணையதளம் வந்து ஆன்லைன் 2.0 வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, அது மிதமாக இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்கிறது. உரிய நேரத்தில் பதிவுக்கு ஆவணத்தை முன்பதிவு செய்ய முடியல, உள்ளீடு செய்ய முடியல. ஸோ அதனால நிறைய பிரச்சனைகள் இருந்து அவங்க குறித்த நேரத்தில் நல்ல நேரம் பார்த்து நல்ல நாளில் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். ஏன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் வருது. 25,000 கோடி ரூபாய் டார்கெட் வச்சிருக்காங்க. அப்பனா 2.5 லட்சம் கோடி ரூபாய் வர்த்தகம் இருக்கணும். அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட தான் நம்ம அதெல்லாம் கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறோம். அண்ணன் சிறப்பா, ஏன்னா பாருங்க, மக்களோடு மக்களாக வாழக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை, என்ன பிரச்சனைகள், என்ன நிறைக்குறைகள் என்பது தெரியும். அந்த வகையில இந்த மண்ணின் மைந்தனாக மக்கள் தலைவனாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனைகள் நன்கு தெரிந்திருக்கிறது. அதை தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன சொல்றோம், அதிகப்படியாக ஆவணங்கள் பதிவாகக்கூடிய அந்த பதிவு அலுவலகத்தில் இரண்டாக பிரித்து கொடுக்கணும்னு கேட்கிறோம். 2-3 அலுவலகங்கள் ஆவணங்கள் குறைவா இருக்குதுன்னு சொன்னா அதை கம்பைன் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறோம். தமிழகம் முழுவதும் நம்ம எல்லாமே இப்போ ஆன்லைன் கொண்டு வந்துட்டோம். பேங்க் சென்ட்ரலைசேஷன் மையப்படுத்திட்டோம். ஸோ எங்கிருந்தும் எந்நேரத்திலும் பட்டா மாற்றம் திட்டம் கொண்டு வந்துட்டோம். எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையதளம் வாயிலா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டிட திட்ட அனுமதிக்கு மனை பிரிவுக்கு நில வகைப்பாடு மாற்றம் கொண்டு வந்துட்டோம். அதே போன்று பதிவுத்துறையை அதிநவீனப்படுத்தி மையப்படுத்தி எங்கிருந்தும் எந்நேரத்திலும் பதிவு செய்யக்கூடிய வகையில ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வரணுங்கிற கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம். சென்ட்ரலைஸ் பண்ணிட்டா மையப்படுத்திட்டா ப்ராப்ளம் சால்வ்டு. ஏன் சொன்னா 2 ஆண்டுகளுக்கு முன்பு மைய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது, ஒரே நாடு ஒரே பதிவு. எப்படிடா சாத்தியம்னு கேட்டேன். பக்கத்துல இருக்கிற ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கிற சொத்துக்களையே நம்ம போய் இடத்த பார்த்து கொண்டு அது என்ன ப்ராப்ளம் இருக்கா, லீகல் இஷ்யூ இருக்கா, ஆக்குபை பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய நிலைமையில பஞ்சாப்ல இருக்கிற, குஜராத்ல இருக்கிற, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற, காஷ்மீர்ல இருக்கிற ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கிற சொத்தை அங்கிருந்தே எப்படி பதிவு பண்ண முடியும், அது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லி அதை முதல் எதிர்ப்பு குரல் நம்முடைய ஃபெய்ரா தான் அதை முன் வச்சது. அதனால மத்திய அரசு அது அந்த திட்டத்தை கிடப்புல போட்டிருக்கு. விரைவில் மேபி கொண்டு வரலாம். ஒரே நாடு ஒரே பதிவு. ஏன்னா பதிவுத்துறையினுடைய மொத்த வருவாயே தமிழக அரசுக்கு தான் போகுது. அதனால அதுலயே கை வைக்கணும். ஏற்கனவே ஜிஎஸ்டியில, வருமான வரியில, சர்ச்சார்ஜில, டிடிஎஸ்ல எல்லாத்துலயும் கை வச்சாச்சு. இப்ப இதுல